ஏப்ரல் 3, 2025 இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாமேதை காரல் மார்க்சிற்கு சென்னையில் சிலை அமைக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சருக்கும் திமுக அரசிற்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மே 1, 2022 உழைப்பாளர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் பொழுது மாமேதை காரல் மார்க்சிற்கு சென்னையில் சிலை இல்லை, தமிழ்நாட்டில் எங்கும் அரசு சார்பாக சிலை இல்லை என்பது எங்களுக்கு வருத்தத்தை தந்தது. அன்று உழைப்பாளர் சிலையின் கீழே காரல் மார்க்ஸுக்கான சிலை அமைப்பதற்காக மாமேதை காரல் மார்க்ஸ் சிலைக்குழு உருவானது. சிலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளராக தோழர் ஆ மார்க்ஸ் செயல்பட்டார். கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் ஜனநாயக முற்போக்கு இயக்கங்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். அதன் அடிப்படையிலே இன்று அந்த அறிவிப்பு வெளிவந்திருப்பது காரல் மார்க்ஸ் சிலைக்குழுவுக்கு மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இதற்காக உடனிருந்த அத்தனை தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும், குறிப்பாக இதனை முதலமைச்சருடன் வலியுறுத்திய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பே. சண்முகம் அவர்களுக்கும், கந்தர்வக்கோட்டையின் சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை அவர்கள் இதை மிக அழகாக சட்டமன்றத்திலே எடுத்துரைத்ததற்கும் எங்களுடைய சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஆ. மார்க்ஸ் அவர்களுக்கு எங்களது நன்றிகள்.
மாமேதை மார்க்ஸ் அவர்களது உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அமைவது.